நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே அரவேனு பெரியார் நகர் அமைந்துள்ளது. இங்கு 150க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இங்கு இரவு நேரங்களில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கரடி, சிறுத்தை, காட்டு மாடு போன்ற வனவிலங்குகள் சாலைகளிலும் ஊருக்குள்ளேயும் குடியிருப்புகளிலும் நுழைந்து வளர்ப்பு பிராணிகளை வேட்டையாடி வருகின்றது. இதனால் பொதுமக்கள் இரவு வீட்டை விட்டு வெளியே வருவதில் இயற்கை உபாதைகள் போன்றவைக்கு வெளியே வருவதில் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். அப்பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் பலமுறை சிறுத்தைகள் நுழைந்து வளர்ப்பு பிராணிகளான நாய், பூனை இவற்றை கவ்விச் சென்றுள்ளது. நேற்றைய தினம் கூட அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள காட்சிகள் அங்கு அடைக்கப்பட்டுள்ள நாயை வேட்டையாடுவதற்காக சிறுத்தை நீண்ட நேரமாக போராடி தோற்று திரும்பியது. எனவே வனத்துறையினர் சிறுத்தைகளின் நடமாட்டத்தை குறைக்க அப்பகுதிகளை கூண்டுகளை வைத்து அவற்றை பிடித்து அடர்ந்த வனப்பகுதிகளில் விட அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் இதுவரை வனத்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.